ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுபடியே சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளி விலை பார்க்கலாம ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி எழுபது ரூபாய் ஒரு கிராமுக்கு ஒரு ப குடி இருக்கு ஒரு கிலோ வெளியுடவிலே ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் குடி இருக்குது தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு ஒரு கிராமுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் குடி ஒரு சவரன் தங்கத்தொடவிலை ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் கூடி இருக்கு எயிட்டின் கேரட் தங்க தொடலையை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஒரு கிராமுக்கு நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் கூடி இருக்கு ஒரு சவரன் தங்கத்தொடர்பிலை எழுபத்தி எட்டாயிரம் ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் குடி ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி எழுநூறு ஒரு கிராமுக்கு எழுநூத்தி இருபது ரூபாய் குடி இருக்கு ஒரு சவரன் தங்கப்பட விலை தொண்ணூத்தி மூணாயிரத்தி அறுநூறு ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கப்பட விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்ல கூடி இருக்குங்க